வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பனிரெண்டாம் நாள் இரவு பாண்டவ சேனையில் எல்லா வீரர்களும் பல்குணனை புகழ்ந்து கொண்டு உற்சாகமாக தங்களுடைய தங்குமிடம் சென்றார்கள். கௌரவ வீரர்கள் கவலையும் வெட்கமும் கொண்டு மௌனமாக கலைந்தார்கள். மறுநாள் விடிந்ததும் துரியோதனன் மிகுந்த கோபத்துடன் துரோணரிடம் சென்று நமஸ்கரித்து பல வீரர்களுக்கிடையில் பின்வருமாறு பேச ஆரம்பித்தான். பிராமணோத்தமரே, அருகில் நின்ற யுதிஷ்டிரனை நேற்று பிடிக்காமல் விட்டுவிட்டீர். எங்களை காப்பாற்றும் கவலை உமக்கு இருந்திருந்தால் நேற்று நடந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இடமிருந்திருக்காது. உண்மையில் யுதிஷ்டிரனை பிடிக்கும் எண்ணம் உமக்கு உறுதியாக இருந்திருப்பின் உம்மை எவரால் தடுக்க முடியும்? நீர் எனக்கு தந்த வரம் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் எனக்கு தெரியவில்லை. பெரியோர்களுடைய காரியங்கள் விசித்திரமாகவே இருக்கின்றன என்று குற்றம் சாட்டி பேசினான். இதை கேட்ட துரோணர் மிகவும் வருத்தப்பட்டார். துரியோதனா, உனக்காக நான் என் முழு பலத்தையும் பிரயோகிக்க வருகிறேன். நீ எண்ணும் எண்ணங்கள் அரசனாகிய உனக்கு தகுதியானவை அல்ல. யுதிஷ்டிரன் பக்கத்தில் அர்ஜுனன் இருக்கும் வரை நம்முடைய எண்ணம் நிறைவேறாது என்று உனக்கு ஏற்கனவே நான் சொன்னேன். அவனை எப்படியாவது யுத்த களத்திலிருந்து அப்புறப்படுத்தினாலல்லாது உன் எண்ணம் நிறைவேறாது. இன்னும் அதற்காக முயற்சி செய்வேன் என்று தன் கோபத்தை அடக்கி துரியோதனனை சமாதானப்படுத்தினார். பதின்மூன்றாம் நாளிலும் சமசப்தகர்கள் அர்ஜுனனை போருக்கு அழைத்தார்கள். அவனும் அவர்களை எதிர்த்து தெற்கே சென்றான். அவ்விடம் அவனுக்கும் அந்த பெருங்கூட்டத்திற்கும் மிக பெரும் போர் நடந்தது. அதை போன்ற யுத்தமானது ஓர் இடத்திலும் கேட்கப்பட்டதுமில்லை, பார்க்கப்பட்டதுமில்லை என்கின்றார் வியாசர். தனஞ்சயன் தெற்கே சென்று விட்டதால் துரோணர் தம்முடைய படையை பத்ம வியூகமாக வகுத்து யுதிஷ்டிரனை தாக்கினார். பீமன், சாத்யகி, சேகிதானன், திருஷ்டத்யும்னன், குந்தி போஜன், துருபதன், கடோத்கஜன், யுதாமன்யு, சிகண்டி, உத்திமௌஜஸ், விராடன், கேகயர்கள், சிருஞ்சயர்கள் இன்னும் பல மகாவீரர்களும் துரோணருடைய படையை எதிர்த்து பயன் பெறவில்லை. துரோணருடைய தாக்குதலினால் வேகத்தைக் கண்டு பிரமித்து நின்றார்கள். சுபத்ரா புத்திரனான அபிமன்யு வாலிபனானாலும் கிருஷ்ணார்ஜுனர்களுக்கு சமமான சூரன் என்று பெயர் பெற்று விட்டான். அவனை யுதிஷ்டிரன் கூப்பிட்டு, அப்பா, துரோணர் நம்மை வாட்டுகிறார். நாம் தோல்வி அடைந்தால் அர்ஜுனன் நம்மை மிகவும் நிந்திப்பான். துரோணருடைய சேனையை உடைக்க மற்ற வீரர்களால் முடியவில்லை. நீ ஒருவன்தான் அதை செய்ய முடியும். துரோணருடைய சேனையை தாக்குவாயாக என்றான். நான் சென்று இந்த வியூகத்தில் பிரவேசிப்பேன், சந்தேகமில்லை. ஆனால் பிரவேசித்த பின் ஏதேனும் ஆபத்து நேரிட்டால் வெளியே வருவதற்கு நான் சக்தியற்றவன் என்றான் அபிமன்யு. வீரனே, வீரனே, வியூகத்தை உடைத்து நீ பிரவேசி. நீ நுழைந்து செல்லும் வழியில் நாங்கள் உன்னைத் தொடர்ந்து செல்வோம். நீ வியூகத்தைப் பிளந்து உள்ளே தைரியமாகச் செல். பின்னால் நாங்கள் அனைவரும் உனக்குத் துணையாக இருப்போம் என்று தர்மபுத்திரன் சொல்லியதை ஒட்டி பீமசேனனும் உன்னைப் பின்தொடர்ந்து நான் வருவேன். திருஷ்டத்யும்னனும் சாத்யகியும் பாஞ்சாலர்களும் கேகயர்களும் மச்ச தேசத்துப் படையும் என்னைப் பின்தொடர்ந்து பிரவேசிப்பார்கள். வியூகத்தை நீ உடைத்துவிட்டால் நாம் கௌரவச் சேனையை துவம்சம் செய்து விடுவோம் என்றான். என் பராக்கிரமத்தைக் காட்டி மாமனுக்கும் பிதாவுக்கும் பிரீத்தியை உண்டு பண்ணுவேன் என்று அபிமன்யு கண்ணனையும் தனஞ்சயனையும் நினைத்துக் கொண்டு உற்சாகத்தோடு சொன்னான். உன் பலம் வளர்க என்று யுதிஷ்டிரன் ஆசீர்வதித்தான். சுமித்திரனே, அதோ சீக்கிரமாக குதிரைகளை துரோணருடைய தேர்க்கொடி காணப்படும் இடத்திற்குச் செலுத்து என்றான் அபிமன்யு. அவனும் ஓட்டினான். போ போ என்று மேலும் மேலும் தூண்டினான் சாரதி வணக்கமாக. ஆயுஷ்மன்! யுதிஷ்டிரர் உன் பேரில் வைத்திருப்பது மிகப் பெரிய பாரம். ஒரு கணம் யோசித்துப் பிறகு வியூகத்தில் பிரவேசிப்பாயாக. துரோணர் சிறந்த அஸ்திரப் பயிற்சி பெற்ற சமர்த்தர், பலசாலி. நீயோ அனுபவம் பெறாத பாலன் என்றான். அபிமன்யு சிரித்தான். கிருஷ்ணனை மாமனாகவும் அர்ஜுனனை தந்தையாகவும் பெற்ற என்னிடம் பயம் என்ற பேய் அணுகி வராது. இந்தச் சத்துருக்கள் என்னுடைய பலத்தின் பதினாறிலொன்று இருக்க மாட்டார்கள். வேகமாக துரோணருடைய சேனையைக் குறித்து ரதத்தைச் செலுத்து. தயங்க வேண்டாம் என்று கட்டளையிட்டான். சாரதியும் அப்படியே ஓட்டினான். மூன்று வயதுள்ள இளங்குதிரைகள் பூட்டிய பொன்மயமான தேர் மிக வேகமாகச் சென்றது. கௌரவ சேனை அபிமன்யு வந்தான் வந்தான் என்று ஆரவாரித்தது. பாண்டவர்களும் அபிமன்யு சென்ற வழியைப் பின்தொடர்ந்து சென்றார்கள். கோங்கு மரத் துவஜத்தைக் கொண்ட அபிமன்யுவின் தேர் தங்களை நோக்கி மிக வேகமாக வரும்பொழுது கௌரவப் படையிலுள்ள வீரர்கள் இவன் அர்ஜுனனைக் காட்டிலும் மேலான சூரன் என்று எண்ணி பதைத்தார்கள். யானைகளை எதிர்க்க சிம்மக்குட்டி செல்வதைப் போல அபிமன்யு சென்றான். சமுத்திரத்தில் கங்கா பிரவாகம் சேர்ந்து உண்டாகும் சுழல் போல கௌரவப் படையில் ஒரு முகூர்த்த காலம் சூழல் உண்டாயிற்று. துரோணரைப் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுதே வியூகம் உடைந்தது. அபிமன்யு உள்ளே பிரவேசித்து விட்டான். கௌரவ வீரர்கள் நெருப்பில் விட்டிற்பூச்சிகள் வீழ்வதைப் போல அபிமன்யுவை எதிர்த்து ஒருவர் பின் ஒருவராக வீழ்ந்து மாண்டார்கள். எதிர்த்து நின்ற வீரர்களை எல்லாம் தாக்கி பாலவீரன் அஸ்திர பிரயோகம் செய்து கவசத்திலுள்ள மர்மஸ்தானங்களை நன்றாக அறிந்து பிளந்தான். யாக பூமியில் தர்பை புல் பரப்புவதைப் போல அபிமன்யுவானவன் வீழ்த்தப்பட்ட வீரர்களால் யுத்த களத்தைப் பரப்பி மூடினான்.
எங்கு கண்டாலும் விற்கள், அம்புகள், கத்திகள், கேடயங்கள், அங்குசங்கள், கடிவாளங்கள், தோமரங்கள், கோடாலிகள், கதைகள், ஈட்டிகள், சட்டைகள், சங்கங்கள் சிதறிக் கிடந்தன. கைகளும் தலைகளும் சாரீரத் துண்டங்களும் அறுபட்டு பூமியை மண் தெரியாமல் மூடின. அபிமன்யுவினால் ஏற்பட்ட நாசத்தைக் கண்டு துரியோதனன் மிகக் கோபம் கொண்டு தானே சென்று அபிமன்யுவை எதிர்த்தான். அபிமன்யுவை எதிர்க்க அரசனே சென்றான் என்பதை அறிந்த துரோணர் துரியோதனனை நான்கு பக்கங்களிலும் காப்பாற்றுங்கள் என்று பல வீரர்களை துணைக்கு அனுப்பினார். கொஞ்ச நேரம் சண்டை நடந்தது. அரசனுடைய துணைக்கு வந்த மகாரதர்களை புறங்காட்டி ஓடும்படி செய்தான். பிறகு துரியோதனனை கஷ்டப்பட்டு விடுவித்தார்கள். கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லையே என்று அபிமன்யு வருத்தப்பட்டான். அதன் மேல் யுத்த தருமத்தையும் வெட்கத்தையும் விட்டு பல வீரர்கள் ஒன்று கூடி தனியாய் நின்ற பாலகனை சூழ்ந்து கொண்டு ஒரே சமயத்தில் தாக்கினார்கள். பொங்கி வரும் சமுத்திரத்தை மணற்கரையானது தடுப்பதைப் போல அர்ஜுனனுடைய குமாரன் அவர்களையெல்லாம் தடுத்து நின்றான். துரோணர், அசுவத்தாமன், கிருபர், கர்ணன், சகுனி, சல்லியன் முதலிய பெரும் தளகர்த்தர்கள் எல்லோரும் ரதங்களிலிருந்து கொண்டு அபிமன்யுவை தாக்கினார்கள். அசுமகன் என்கின்ற ராஜன் ஒருவன் தன் ரதத்தை மாய வேகமாக ஓட்டி அபிமன்யுவின் பேரில் பாய்ந்தான். அபிமன்யு சிரித்துக் கொண்டே அந்த பாய்ச்சலை தாக்கி பாணங்களால் அவனை வதம் செய்தான். பிறகு கர்ணனுடைய கவசத்தை பிளந்து புகழ்பெற்ற சூரிய குமாரனும் திணறும்படியான பாணப்பிரயோகம் செய்தான். இன்னும் அவ்வாறே பிரபலமான பல வீரர்கள் அடிபட்டு புறங்காட்டினார்கள். அநேகம் பேர் மாண்டார்கள். சல்லியன் நன்றாக அடிபட்டு தேரில் மூர்ச்சை அடைந்து உட்கார்ந்தான். சல்லியனுடைய தம்பி இதைக் கண்டு அபிமன்யுவை மெய்மறந்த வேகத்தில் எதிர்த்தான். ஆனால் அர்ஜுன குமாரன் அவனுடைய தேரை பொடி பொடியாக்கி இருந்த இடம் தெரியாதபடி செய்து அவனையும் வதம் செய்தான். இவ்வாறு மாமன் வாசுதேவனிடம் தந்தை அர்ஜுனனிடமும் கற்ற அஸ்திரங்களை பிரயோகம் செய்து பகைவர்களை மாய்த்த பால வீரனுடைய சௌரியத்தையும் சாமர்த்தியத்தையும் பார்த்து சந்தோஷத்தினால் துரோணாச்சாரியாருடைய கண்கள் மலர்ந்தன என்கிறார் முனிவர். இந்த அபிமன்யுவுக்கு நிகர் யாருமில்லை என்று கிருபரிடம் துரோணர் சொன்னார். இதைக் கேட்டுக் கொண்டிருந்த துரியோதனனுக்கு பொறுக்க முடியாத கோபம் பொங்கிற்று. ஆச்சாரியார் அர்ஜுனனிடம் வைத்திருக்கும் அன்பினால் அவனுடைய பாலகனை புகழ்ந்து கொண்டு அவனைக் கொல்லாமல் இருக்கிறார். உண்மையில் அவனை அடக்க வேண்டும் என்று எண்ணினால் அது முடியாத காரியமா? என்றான். அதர்ம யுத்தத்தில் பிரவேசித்த துரியோதனன் இவ்வாறு அடிக்கடி சந்தேகம் ஏற்பட்டு பரிதபித்தான். துச்சாதனன் இந்த மூடப் பையனை நான் கொன்று தீர்த்து விடுகிறேன் என்று சொல்லி சிம்மநாதம் செய்து அபிமன்யுவை தாக்கினான்.
துச்சாதனனும் அபிமன்யுவும் தங்களுடைய தேர்களை நானாவித மண்டலாகாரங்களில் செலுத்தி வெகுநேரம் போர் செய்தார்கள். முடிவில் துச்சாதனன் அடிபட்டு மூர்ச்சை அடைந்து சாய்ந்தான். துச்சாதனனுடைய சாரதி இதைக் கண்டு விரைவில் தேரை ரணகளத்தினின்று விலக்கிச் செலுத்தினான். பலசாலியான துச்சாதனனுடைய தோல்வியைக் கண்டு பாண்டவ சேனை சந்தோஷமடைந்து முழக்கம் செய்தது. அதன்பின் அபிமன்யு கர்ணனால் தாக்கப்பட்டு மிகவும் பீடிக்கப்பட்டான். ஆயினும் சுபத்திரா புத்திரன் பரபரப்பில்லாமல் ஒரு பாணத்தைச் செலுத்தி கர்ணனுடைய வில்லை அறுத்து பூமியில் விழும்படி செய்தான். இதைப் பார்த்து கர்ணனுடைய சகோதரன் அபிமன்யுவை எதிர்த்தான். அடுத்த கணம் அபிமன்யு செலுத்திய அம்பினால் அவனும் தலை அறுபட்டுக் கீழே விழுந்தான். அதன்மேல் அபிமன்யு கர்ணனை பலமாகத் தாக்கி அவனையும் அவன் சேனைக் கூட்டத்தையும் புறங்காட்டி ஓடச் செய்தான். இதைக் கண்டதும் கௌரவர் சேனை ஒழுங்கிழந்தது. நில்லுங்கள், நில்லுங்கள் என்று துரோணர் எவ்வளவு சொல்லியும் நிற்காமல் கலைந்தது. ஓடாமல் நின்றவர்களை உலர்ந்த காட்டில் வைக்கப்பட்ட நெருப்பைப் போல அபிமன்யு நாசம் செய்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.